இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுனாமியால் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூறும் வகையில் தேசிய பாதுகாப்பு தினமாக இன்று நாடு முழுவதும் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்படும் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வந்து தெரிவிச்சிருக்குது. இந்த ஆண்டு தேசிய பாதுகாப்பு தினம் நாடளாவிய ரீதியில மாவட்ட மட்டத்துல கடைபிடிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. முக்கிய நிகழ்வாக வந்து காலில உள்ள பெரலியா சுனாமி நினைவு சிலைக்கு முன்பாக நடைபெற இருக்குது. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாக்ஸிங் டே சுனாமியின் இருபதாவது ஆண்டு நிறைவை குறிக்கிறது. இது உலகின் மிக மோசமான மற்றும் மிகவும் அழிவுகரமான இயற்கை பேரழிவுகளில் ஒன்றாகும். இது இந்திய பெருங்கடல்ல பத்து நாடுகளுக்கு மேல் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. எனவே இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி மற்றும் இலங்கையில் ஏற்பட்ட ஏனைய இயற்கை அனர்த்தங்களினால் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூர்ந்து இன்று நாடளாவிய ரீதியில் காலை ஒன்பது இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி ஏழு வரையில் இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவின் கடற்கரையில் டிசம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பது தசம் ஒன்று ரிக்டர் அளவில் கடலுக்கு அடியில் சக்தி வாய்ந்த மெகா ராஷ்டிரா பூகம்பம் ஏற்பட்டிருந்தது. அதிர்ச்சியில சுமார் இருபது நிமிடங்களுக்கு பிறகு பூகம்பத்தின் மையப்பகுதிக்கு மிக அருகில் இருந்த இந்தோனேஷியாவின் தலைநகராக பண்டா ஆச்சோ நூறு அடி உயர அலைகளால் பேரழிவுக்கு உட்பட்டது. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான உயிர்கள் இங்கு காவு வாங்கப்பட்டது. இந்தோனேஷியா, இலங்கை, இந்தியா, தாய்லாந்து, மாலைதீவு, மியன்மார் மற்றும் அந்தமான் நிக்கோபர் தீவு ஆகிய நாடுகள்ல கடலோர பகுதிகள் கொந்தளிப்பான அலைகள் பின்னர் சூறையாடப்பட்டிருக்குது. நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இறப்புகள் மற்றும் பல மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்து சேதங்களுடன் இலங்கை கடுமையாக பாதிக்கப்பட்ட நாடுகள்ல ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அலைகள் பல கிலோமீட்டர்கள் உள்நாட்டில் குப்பைகளை தள்ளி கட்டிடங்களை இடிபாட்டுக்குள் தள்ளியதால் ஆயிரக்கணக்கானோர் வீடுகளை இழந்தனர். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தேசிய பாதுகாப்பு தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்குது. அன்றைய தினம் ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ச்சியாக தேசிய நிகழ்வாக அரசியல் தலைமையின் பங்கேற்புடன் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூறும் வகையில் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமியால் உயிரிழந்து இன்றுடன் இருபது ஆண்டுகள் நிறைவடைகின்றது. உயிரிழந்த அனைவரையும் இன்றைய தினம் வெற்றி டிவி சார்பாக நினைவு கூறுகின்றோம்.